أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Studio Islam சேனலில் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். ஃபயா அஹ்லன் வசஹ்லன் வமர்ஹபா. பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وضرب الله مثلا قرية كانت آمنة مطمئنة يأتيها رزقها رغدا من كل مكان فكفرت بأنعم الله فأذاقها الله لباس الجوع والخوف بما كانوا يصنعون. அத்தியாயம் 16, வசனம் 112. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 16வது அத்தியாயத்துடைய 112வது வசனத்தில் ஒரு கிராமத்தை உதாரணமாக எடுத்துரைக்கிறான். ஒரு கிராமம், அந்த கிராமம் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. எல்லா புறத்திலிருந்தும் அந்த கிராமவாசிகளுக்கான வாழ்வாதாரம் வந்து கொண்டே இருந்தது. ஆனால் அவர்கள் அல்லாஹுடைய அந்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தாத காரணத்தினால், நன்றி மறுத்த காரணத்தினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு பசி மற்றும் அச்சத்துடைய ஆடையை அணிவித்தான். அதாவது பசியும் அச்சமும் அவர்களை சூழ்ந்து கொண்டது அவர்களின் கெட்ட செயல்களின் காரணமாக என்று 16வது அத்தியாயம் சூரத்துல் நஹல் 112வது வசனத்தில் சொல்லி காண்பிக்கின்றார்.
பெரும்பான்மையான அறிஞர்கள், முஃபஸ்ஸிரின்கள் இது மக்கா, இந்த கரியா என்று சொன்னால் இந்த கரியா என்பது மக்காவை தான் குறிக்கும் என்று பெரும்பான்மையான அறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கின்றது. அது எப்பொழுது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காக பத்துஆ செய்தார்கள், சாபம் விட்டார்கள். யா அல்லாஹ், முதர் என்ற குலத்தின் மீது நீ உன்னுடைய பிடியை கடுமையாக ஏற்படுத்து. யூசுப் அலிஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் ஏற்பட்ட பஞ்சத்தை போன்று இவர்கள் மீது ஒரு பஞ்சத்தை நீ உருவாக்கு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்வா செய்தார்கள். அவர்களுடைய அந்த மக்கத்து காஃபிர்களுடைய அந்த கெட்ட செயல்கள், சஹாபாக்களை துன்புறுத்துவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துன்புறுத்துவது போன்ற காரியங்களை அவர்கள் செய்து வந்ததனாலும், அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களை அவர்கள் குறிப்பாக ஹாஃபிஸ்களை, காரிகளை அவர்கள் கொன்றதாலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காக பத்துஆ செய்தார்கள். அதன் காரணமாக மக்காவாசிகள் மீது ஒரு பஞ்சம் ஏற்பட்டது. இந்த வசனம் அந்த பஞ்சத்தை பற்றி தான் குறிக்கின்றது என்பதாக சொல்கிறார்கள். ஆனால் சில முஃபஸ்ஸிரின்கள் இது மக்கா என்பது அல்லாமல் ஒரு பொதுவான ஒரு செய்தியாகத்தான் நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம், எத்தனையோ கிராமத்தார்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல வசதி வாய்ப்புகளை வழங்கி பிறகு அவர்கள் அல்லாஹுக்கு நன்றி மறுத்த காரணத்தினால், உதாரணமாக சபா கூட்டத்தினர் இருக்கிறார்கள், அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம் இருக்கின்றது. இவ்வாறு பலவிதமான கிராமங்களையும் இது பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த கரியாவை, இந்த கிராமத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நக்கீராவாக, அதாவது ஒரு பொது பெயராகத்தான் பயன்படுத்தியிருக்கின்றான். குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சுட்டிக்காட்டும் விதமாக இந்த வார்த்தை பயன்படுத்தாத காரணத்தினால் நாம் இதை பொதுவாகவே எடுத்துக்கொள்ளலாம். ஒரு கிராமம் மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கின்றது. அல்லாஹுடைய நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்தும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கிராமத்தார்களுக்கு வாரி வாரி வழங்குகின்றான். அவர்களுக்கு தேவையான எல்லா விதமான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றான். குறிப்பாக இரண்டு விஷயங்கள்.
மக்களுக்கு மிகவும் அவசியமான அத்தியாவசிய ரெண்டு விஷயங்கள். அது ஒன்று வாழ்வாதாரம், அதாவது பசியிலிருந்து ஒரு பாதுகாப்பு, உணவு, இது முதலாவது. இரண்டாவது அபயம், ஒரு அச்சம் இல்லாத ஒரு நிலை. இந்த இரண்டு விஷயங்கள் மனித சமூகத்திற்கு மிக மிக அவசியம். இன்று இந்த இரண்டு நியமத்துகளும் ஒரு சேர அனைவருக்கும் கிடைத்து விடாது. சிலரிடத்தில் நிம்மதியான வாழ்க்கை இருக்கும், ஆனால் சாப்பிடுவதற்கு அவர்களிடத்தில் ஒரு பஞ்சம் ஏற்பட்டிருக்கும், கஷ்டம் இருக்கும், வாழ்வாதாரம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய ஒரு சமூகமாக அந்த சமூகம் இருக்கும். சிலரிடத்தில் சாப்பிடுவதற்கு உணவுகள் இருக்கும், ஆனால் அவர்களிடத்தில் ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்காது. ஒரு அபயம் நிறைந்த ஒரு வாழ்க்கை, பயம் இல்லாத ஒரு வாழ்க்கை அவர்களிடத்தில் இருக்காது. எப்பொழுது பார்த்தாலும் அவர்களுக்கு ஒரு அச்சம் தொற்றுக்கொண்டே இருக்கும், அவர்களுக்கு ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த இரண்டு விஷயங்களும் கிடைத்தவர்கள் இருக்கிறார்கள், இந்த இரண்டுமே இல்லாதவர்களும் இருக்கிறார்கள். நம்ம பார்க்குறோம், இன்னைக்கு இஸ்ரேல் பாலஸ்தீனுடைய நிலைமை நாம் பார்க்குறோம். அங்கே ஒரு பதற்றமான ஒரு சூழல், அங்கே அப்பாவி மக்கள் கொல்லப்படுகிறார்கள். எப்பொழுது உயிர் போகும் என்கின்ற ஒரு உத்தரவாதம் இல்லாத ஒரு அச்சம் நிறைந்த ஒரு பதற்றம் நிறைந்த ஒரு சூழல். சாப்பிடுவதற்கு சாப்பாடு இல்லாமல், தூங்குவதற்கு சரியான இடம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய மக்களை நாம் பார்க்குறோம். இது எல்லாம் ஒரு சோதனை. சிலருக்கு இது சோதனையாக, சிலருக்கு இது வேதனையாக அமையலாம். ஆக நாம் அல்லாஹ்விடத்தில் எப்பொழுதும் அல்லாஹ்வுடைய நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். நிறைய வசதி வாய்ப்புகள் இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. ஆனால் படுத்தால் தூக்கம் வரணும், வேலை செய்தால் பசி ஏற்படணும், அந்த பசி ஏற்படும் பொழுது உணவு கிடைக்கணும். இது மிகப்பெரிய ஒரு நியமத். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் மூன்று விஷயங்கள் யாருக்கு கிடைத்து விட்டதோ அவருக்கு இந்த உலகமே கிடைத்து விட்டது போல் அவர் இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். மூன்று விஷயங்கள். மன் அஸ்பஹ மின்கும் ஆமினன் ஃபி சர்பிஹி முஆஃபன் ஃபி ஜஸதிஹி வஇந்தஹு கூத்து யௌமின். உங்களில் ஒருவர் காலை பொழுதை அடையும் பொழுது நிம்மதியாக தன்னுடைய வீட்டில் அவர் காலை பொழுதை அடைகிறார். அவர் விழிக்கும்போது நிம்மதியாக விழிக்கிறார். எந்த கவலையும் இல்லை, எந்த அச்சமும் இல்லை, எந்த பயமும் இல்லை, எந்த பதற்றமும் இல்லை. நிம்மதியாக காலை பொழுதை அடைகிறார். இரண்டாவது, உடலில் ஆரோக்கியம் இருக்கிறது, உடலில் ஆரோக்கியம் இருக்கிறது. மூன்றாவது, அன்றைய தினத்திற்கு தேவையான உணவு அவரிடத்தில் இருக்கிறது. இந்த மூன்று விஷயங்கள் யாருக்கு கிடைத்து விட்டதோ அவருக்கு உலகமே கிடைத்து விட்டது போல அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலி என்று சொல்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ நம்மிடத்தில் நிறைய வசதிகள் இருக்கணும், நிறைய பொருளாதாரம் இருக்கணும் என்பது அவசியம் அல்ல. சிறிதளவு நம்மிடத்தில் வாழ்வாதாரம் இருந்தாலும் அதில் நிம்மதியான ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கணும், அதுதான் தேவை. லைசல் கினா கினல் மால் வலாக்கின்னல் கினா கினன் நஃப்ஸ். அதிகமான செல்வம் கிடைப்பது என்பது அது உண்மையான செல்வம் ஆகாது. மாறாக மனிதனுடைய அந்த உள்ளம் அது தேவையற்ற நிலைக்கு வர வேண்டும். அவனுக்கு ஒரு மனம் நிறைந்த ஒரு வாழ்க்கை போதும் என்கின்ற ஒரு மனப்பான்மை அவனிடத்தில் இருக்கணும். அதுதான் உண்மையான செல்வம். அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாமல், அடுத்தவர்களை பார்த்து வைத்தெரிச்சல் படாமல், அல்லாஹ் கொடுத்தது அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் ஒரு சிறந்த வாழ்க்கையாக இருக்கிறது. நீங்கள் உண்மையிலே நீங்கள் மற்றவர்களை நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் உங்களை விட வசதியில் குறைவானவர்களை நீங்கள் பாருங்க, உங்களை விட வசதியில் மேலானவர்களை நீங்கள் பார்க்காதீங்க. அப்போ வசதியில் குறைவானவர்களை நீங்கள் பார்த்தால் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். என்னை விட எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவர்களையெல்லாம் தாண்டி அல்லாஹ் என்னை ஒரு சிறப்பான இடத்துல வச்சிருக்கான்.
எனக்கு வீடு இருக்குது, வாழ்வதற்கு என்னிடத்தில் வீடு இருக்கிறது, வீடு இல்லாமல் எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. என்னிடத்தில் ஆரோக்கியம் இருக்கு, என்னுடைய உடலில் ஆரோக்கியம் இருக்கிறது, ஆரோக்கியம் இல்லாமல் நோயால் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என்னிடத்தில் சாப்பிடுவதற்கு சாப்பாடு இருக்கிறது, அந்த சாப்பாடு கூட இல்லாத எத்தனை பேர் கஷ்டப்படுகிறார்கள். என்னிடத்தில் வாகனம் பைக் இருக்குது, இந்த பைக் இல்லாமல் எத்தனை பேர் சைக்கிளில் போகிறாங்க. என்னிடத்தில் சைக்கிள் இருக்குது, அந்த சைக்கிள் கூட இல்லாமல் எத்தனை பேர் நடந்து போகிறாங்க. இப்படி தான் பார்க்கணுமே ஒழிய வசதியில் நம்மை விட உயர்ந்தவர்களை நாம் பார்த்தோமே ஆனால் நம்மிடத்தில் ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த எண்ணம் நமக்கு வராது. ஆக இந்த 16வது அத்தியாயத்துடைய 112வது வசனம் நமக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான பாடம் இதுதான். நாம் அல்லாஹுக்கு எந்நேரமும் நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல் மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.